Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுதும் கூட நாம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் பிற்பகுதியிலே, உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு கட்டு இருக்கணும். அப்போ தான் விடுவிக்கிற இயேசு அந்த இடத்துக்கு என்ன பண்ண முடியும், வர முடியும். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தில் இப்படியாக பலவீனப்படுத்துகிற ஆவியை உடைய ஒரு ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்குது. இயேசு ஜெபாலயத்தில் போதித்து கொண்டிருக்கும் போது இந்த ஸ்திரீயை பார்த்து பதினெட்டு வருஷமாக அந்த அம்மா நிமிரக்கூடாத கூனியாக இருந்தாள் என்று சொல்லுகிறது. பலவீனப்படுத்துகிற ஆவி அவளை கட்டி வைத்திருந்தபடியினால் இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அந்த அம்மாவை கூப்பிட்டு, உன் பலவீனத்தின் ஆவியினின்று இன்னைக்கு உனக்கு விடுதலை நான் கொடுக்குறேன், உன்னை கட்டவிழ்த்து விடுகிறேன் என்று சொல்லி அவளை விடுவித்தார். பாருங்க, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் அவரிடத்துல வருவீர்களானால் உங்களுடைய பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, விடுவிக்கப்பட்ட உடனே கர்த்தாவே அந்த கூனியான ஸ்திரீ நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று சொன்ன அப்பா வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கு எந்தெந்த விஷயங்களிலே கட்டுகளை கர்த்தாவே கட்டி அவிழ்க்க முடியாதபடிக்கு கர்த்தாவே அப்பா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ ராஜா, அப்பா பலவீனத்தினால் கட்டப்பட்டு இருக்கலாம், அப்பா கடனினால் கட்டப்பட்டிருக்கலாம், மந்திர தந்திரத்தினால் கட்டப்பட்டிருக்கலாம், அவிழ்க்கக்கூடாதபடிக்கு அப்பா மூச்சு முட்டி திகைக்கிறார்களா? இன்றைக்கு என் தேவனாய கர்த்தருடைய கரம் நீட்டப்பட்டு அப்பா அந்த ஸ்திரீக்கு கொடுத்த அதே கட்டவிழ்த்தலை விடுதலையை விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.